ஆகஸ்ட் பதினெட்டு, ஆண்டின் pothukalam இருபதாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு வரை. ஞானம் தனக்கொரு வீட்டை கட்டியிருக்கின்றது. அதற்கென ஏழு தூண்களை செதுக்கியிருக்கின்றது. அது தன் பலி விலங்குகளைக் கொன்று திராட்சை ரசத்தில் இன்சுவை சேர்த்து விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தது. தன் தோழிகளை அனுப்பி வைத்தது. நகரின் உயரமான இடங்களில் நின்று, அரியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள் என்று அறிவிக்கச் செய்தது. மதிகேடருக்கு அழைப்பு விடுத்தது. வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சரசத்தை பருகுங்கள். பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள். உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள் என்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். திருப்பாடல் முப்பத்தி நான்கு, ஒன்று முதல் இரண்டு, ஒன்பது முதல் பத்து, பதினொன்று முதல் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு. ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோர்க்கு எக்குறையும் இராது. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது. பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை துய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அப்படியெனில் தீச்சொல்லி நின்று உன் நாவை காத்திடு. வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. தீமையை விட்டு விலகு, நன்மை செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபது வரை. சகோதர சகோதரிகளே, உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள். ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள். இந்த நாட்கள் பொல்லாதவை. ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவிலிகளாயிராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள்.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசை பாடி ஆண்டவரை போற்றுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு ஆறு, ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தி எட்டு வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற இரண்டு வாரங்களும் இறைவன் எப்படி மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்ற உண்மையை எடுத்துரைக்கிறார். பலருக்கு சந்தேகம் வருகிறது, நம்பிக்கை கொள்ளவில்லை, அவர்கள் தடுமாறுகிறார்கள். அந்த தடுமாற்றத்தை மாற்றி உண்மையான உணவு நானே என்ற அந்த உண்மையை எடுத்துரைக்கிறார் நமது ஆண்டவராகிய இயேசு. இயேசுவினுடைய அந்த நற்கருணையை பற்றிய விவிலிய வார்த்தைகளையும் அதனுடைய ஆழமான உண்மைகளையும் இறையியல் தன்மையையும் திருச்சபை எவ்வாறு நம்பிக்கை கொண்டு அதனை போதிக்கிறது என்பதையும் இந்த வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த வாசகத்திலே ஆண்டவர் இயேசு தன்னை பற்றி இன்னொன்றாக வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று சொல்லுகிறார். என்னை உண்பவன் என்றென்றும் வாழ்வான்.
அவருடைய வார்த்தைகளெல்லாம் மிகவும் ஆணித்தரமாக இருக்கிறது. நானே உயிருள்ள உணவு, நானே ஜீவ ஊற்று, நானே நல்லாயன் என்று சொல்லக்கூடிய அந்த இயேசு இப்பொழுது நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொல்லுகிறார். அதனுடைய வாசகங்களில் இருந்து ஒரு சில நல்ல துணுக்குகளை அல்லது நல்ல வாசகங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை யாராவது உண்டால் அவன் என்றென்றுமே வாழ்வான் என்று சொல்லுகிறார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அது உலகுக்கு வாழ்வளிப்பதற்காகவே கொடுக்கிறேன். அதன் பிறகு என் இரத்தத்தையும் நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன், அவர்கள் அதை உண்பார்கள், என்றென்றுமே வாழ்வார்கள். என்னுடைய சதையை உண்ணாமல் என்னுடைய இரத்தத்தை உண்ணாமல் நீங்கள் வாழ்வை கொண்டிருக்க முடியாது என்று தெள்ளத் தெளிவாக இயேசு இந்த வாசகத்தின் வழியாக நமக்கு உரைக்கின்றார். இந்த நற்கருணையை பற்றி நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அந்த பண்புகளையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் நீதிமொழிகள் ஆகமமும் திருப்பாவும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. நீதிமொழிகள் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன், திராட்சை ரசம் கொடுக்கிறேன், அறியாமை என்ற அந்த அகையிருளை உங்களிடமிருந்து அகற்றி விடுவேன், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், உணர்வை அடையும் வழியில் நீங்கள் செல்வீர்கள் என்று சொல்லி அந்த வாசகம் நமக்கு கூறுகிறது. அதை இந்த நற்கருணைக்கு ஒப்புமையாக இங்கே எடுத்துச் சொல்வது நம்முடைய இதயத்தில் மிகவும் ஆனந்தத்தையும் அக்களிப்பையும் தருகிறது. பேதமை நீங்குகிறது, அறியாமை அகலுகிறது, மனிதன் ஆண்டவர் யார் என்பதை அணிந்து கொள்ளுகின்றான். சாதாரண மனிதனுக்கு இறைவன் அளிக்கின்ற ஆற்றல் இதுதான். அவன் குறை உள்ளவன், நிறைவான ஞானத்தை அவன் பெற்றிருக்கவில்லை, அறியாமையினால் அவன் வாடுகிறான். இருந்தாலும் ஞானத்தினால் அவரை நிரப்புகிறார். நற்கருணை என்பது ஞானத்தின் இன்னொரு பகுதி, இன்னொரு பண்பு. இந்த நற்கருணையை உட்கொள்ளும் பொழுதெல்லாம் நாம் எல்லோரும் சிறப்படைகின்றோம், தெளிவு பெறுகின்றோம். ஆண்டவருடைய அன்பையும் அவருடைய அறிவையும் ஞானத்தையும் பெற்று நாம் வாழ்கின்றோம். இதனாலேதான் திருப்ப ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். என்ன அழைப்பு விடுக்கிறார் தெரியுமா? திருப்ப ஆசிரியர், வாருங்கள், என்னை சுவைத்து பாருங்கள், நான் எப்படிப்பட்டவன் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் நீதியுடையவர், அன்புடையவர், கனிவுடையவர், அனைவரையும் அரவணைப்பவர், எல்லாருக்கும் உணவளிப்பவர். சிங்க குட்டிகள் கூட பட்டினி கிடக்கும், ஆனால் ஆண்டவரை நம்புவோருக்கு என்றென்றுமே உணவு கிடைக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். அப்படியென்றால் இறை பராமரிப்பில் வாழுகின்ற எல்லா மனிதனையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார், அரவணைக்கின்றார் என்பதை இது நமக்கு கூறுகின்றது. ஆண்டவர் இயேசு தான் உண்மையான உணவு என்பதை அந்த மக்களுக்கு எடுத்துரைக்க என்னென்ன முயற்சி எடுக்கிறார் என்பதை இதிலிருந்து நாம் கண்டுகொள்ள முடியும்.
என்னை உண்போர் என்னால் வாழ்வர், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இதை முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல, அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றென்றும் வாழ்வார்கள். எனவே இயேசு வாழ்வளிக்கும் உணவாக, ஆன்ம நோயை போக்கும் உணவாக, எல்லாருக்கும் குணமளிக்கும் உணவாக அவர் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். நற்கருணையை உட்கொள்ளும் பொழுது ஆண்டவரை சுவைக்கின்றோமா? அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய நற்கருணையானது அந்த சிறிய அப்பத்தில் மறைந்திருக்கிறது. இந்த உலகத்தை படைத்தவர், இந்த உலகத்தை வழிநடத்துபவர், அனைத்து ஆற்றலையும் கொண்டவர் எப்படி இருக்கிறார் என்றால், ஒரு சிறிய வட்டமான அந்த அப்பத்தில் தன்னையே மறைத்து கொண்டு அங்கே வாசம் செய்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய அற்புதமாக, அது ஒரு பெரிய வியப்பாக நமக்கு இருக்கிறது. ஆண்டவர் ஏன் அங்கே இருக்கிறார்? அந்த அப்பத்தில் மறைந்து நமக்காக அவர் காத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் கோவிலுக்கு சென்றுகிற பொழுது ஆண்டவருடைய நற்கருணையை பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அன்பும் அந்த கனிவும் அவருடைய ஆறுதலும் நமக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவர் நம்மை கைவிடுவதில்லை. உன்னை விட்டு விடுவதும் இல்லை, உன்னை விட்டு போவதும் இல்லை என்று ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், ஆன்மீகத்தில் நமக்கு ஏற்படுகின்ற எல்லா தளர்வுகளையும் நலிவுகளையும் ஆண்டவர் நிறைவு செய்கின்றார். அதனாலேதான் ஆண்டவர் எத்துணை மதுரமாக இருக்கிறார். அவரை சுவைத்து பாருங்கள். ஆண்டவருடைய அருகாமையில் இருப்பவனுக்கு ஆற்றல் கிடைக்கும், சக்தி கிடைக்கும், அமைதி கிடைக்கும். அவன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருப்பான். பிறரை அரவணைப்பான், பிறரை ஆசீர்வதிப்பான், பிறருக்கு எப்பொழுதுமே நல்லவனாக இருப்பான். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு இந்த எளிய அப்பத்தின் வழியாக வருகிறார். அங்கே அழகில்லை, அங்கே ஈர்ப்பதற்கு எதுவும் இல்லை. அவர் ஒரு சிறிய அப்பத்தில் அமர்ந்திருந்து உணவாக நமக்கு வருகின்றார். இதை எண்பிக்க ஒரு சிறிய நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த அம்மாவின் முகம் மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்த சிறுவன் அம்மாவிடம் சென்று, அம்மா, உங்கள் முகம் எவ்வளவு அழகாக இருக்கிறது, நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் என்னுடைய தாயாக இருப்பதை நினைத்து நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னான். திடீரென்று அந்த கையை பார்த்தான். அந்த கை ஓரளவுக்கு தீயினால் சுடப்பட்டு அசைவன்றி இருந்தது. அதிலே வேறுபாடுகள் இருந்தன. பார்ப்பதற்கு அது அழகற்று இருந்தது, அசிங்கியமாக இருந்தது. அந்த கையை தூரே வீசிவிட்டான். முகம் அழகாக இருக்கிறது, ஆனா கை இப்படி மோசமாக இருக்கிறது என்று அவன் சொல்லி அப்பாவிடம் சொல்லி அழுவான். அப்பொழுது அப்பா அவனை வரவழைத்து, மகனே, நீ தொட்டிலில் படித்துக் கொண்டிருக்கும் போது அங்கே நெருப்பு ஏற்பட்டது. அந்த நெருப்பிலிருந்து உன்னை காப்பாற்ற அந்த தாய் உன்னை அரவணைத்துக் கொண்டாள். உன்னை அரவணைத்துக் கொள்ளும் பொழுது நெருப்பானது அவளுடைய கையை தீண்டிவிட்டது. அந்த கையில் எல்லா விதமான சோகங்களும் அசைவுகளெல்லாம் நீங்கி நரம்புகளெல்லாம் மாறி அந்த கையானது வேறு விதமாக மாறிவிட்டது. அது பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த கைதான் உன்னை வாழ வைத்த கை, இந்த கைதான் உன்னை பிழைப்பித்த கை, இந்த கைதான் உன்னை எப்பொழுதுமே வாழ்வித்துக் கொண்டிருக்கின்ற கை என்று சொல்ல அந்த மகன் ஓடிச் சென்று அம்மாவை கட்டித் தழுவுவான். அந்த கையை அவன் முத்தி செய்வான். ஏன் அவன் முத்தி செய்தான்? எப்பொழுது அவன் அதை கண்டு கொண்டானோ அந்த கைதான் அவனை காப்பாற்றியது, அவனுக்கு இன்னொரு வாழ்வை கொடுத்தது. அவன் இன்றைக்கு திடகாத்திரமாக இருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் அந்த தாயினுடைய கைதான். ஆனால் அந்த கை காப்பாற்ற போகும் பொழுது சும்பி விட்டது, தீயினால் தீண்டப்பட்டு விட்டது, அது வேறொரு நிலையை அடைந்து விட்டது. ஆம் அன்புக்குரியவர்களே, நமது ஆண்டவராகிய இயேசு அப்பத்தில் வருகிறார். அவர் அழகாக இல்லை, சிறுவராக இருக்கிறார். அந்த அப்பம் சுவைக்காது, அதுல உப்பும் இல்லை, ஒரு இனிப்பும் இல்லை. ஆனால் அந்த அப்பம்தான் நமக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக இருக்கிறது, நமக்கு உயிர் தரும் அப்பமாக இருக்கிறது, நம்மை மகிழ்விக்கும் அப்பமாக இருக்கிறது. சிலுவையில் அறையுண்ட இயேசு, காயங்கள் பட்ட இயேசு, நமக்காக தியாகங்கள் ஏற்ற இயேசு, கால்களும் கைகளும் ஆணிகளால் துளைக்கப்பட்ட சாதாரண மனிதனுடைய அந்த அடையாளம் அவரிடம் இல்லை. அவர் பார்ப்பதற்கு எழில் மிகுந்தவராக இல்லை, ஆனால் ஆற்றலும் அன்பும் நிறைந்தவராக இருக்கிறார். அவர்தான் இந்த நற்கருணையின் வழியாக நமக்கு வருகிறார். இந்த உண்மை நமக்கு புரிகிறதா? இந்த வாழ்வை வாழ அவர் நமக்கு அழைக்கிறார். எந்த மனிதன் ஏழைகளுக்கு உதவுகிறானோ, எந்த மனிதன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறானோ அவன் வாழும் நற்கருணை என்று ஒரு புனிதர் கூறுவார். எனவே நாமும் நற்கருணை நாதரை உட்கொள்வோம். அவருடைய விழுமியங்களையும் அவருடைய அறிவுச்சுடரையும் பெறுவோம். அவரைப் போல வாழ நாமும் முற்படுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.